S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த ஒரு அட்டகாசமான ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் மாடு என்ன கன்று இருக்குது, எப்போ ஈன்றது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில்னு பார்க்கும்போதுங்க, ரெண்டே பல்லில் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் ஒரு பத்து மணி அளவில் மாடு கன்று ஈனிடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். மாடு கன்று ஈனி கன்று வந்து பால் குடித்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்து மாட்டின் உரிமையாளர் அனுப்பியிருக்காருங்க. நல்ல வரம் வளமான ஒரு நல்ல குவாலிட்டியில் ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடுங்க. மாடு அழகிய கிடாரி கன்றுன்றது தாயை போலவே நல்ல ப்ரீடில் அருமையான பக்குவத்தில் பக்காவான ஒரு கிடாரி கன்று இருக்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் சூப்பர் குவாலிட்டியில் மாடு இருக்குங்க. மாட்டோட குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சும்மா நச்சுன்னு ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடு இந்த மாடு இருக்கு. ஸோ கிடாரி கன்று இருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறந்த மாடு, பல் போடாமல் தலையீத்து மாடு. இப்போது ரெண்டு பல்லில் இரண்டாம் ஈத்து கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. இந்த மாதிரி இளம்பொருள் அடுத்தடுத்து உடனுக்குடனே கண்ணு ஈனுது அப்படின்றது ரொம்பவும் அரிதான விஷயந்தான். ஸோ ஒரு இளம் மாடு இன்னமும் நம்மக்கிட்ட வந்தால் ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி ஆஃப் கண்ணு ஈனுக்கு மாடும் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. கொடியெல்லாம் தற்போதைய சூழலை சுத்தமாக ஈனிடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமை பாருங்க, அருமையாக ஒரே ஷேப்பில் எடுத்திருக்கு. பதினைந்து லிட்டர் கறவை தந்த மாடு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். நான் பதினைந்து லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை மாடு நேரில் தான் பார்த்து எடுக்கணுன்ற ஐடியாவில் இருக்கீங்க நம்ம சொன்ன மாதிரி அப்படின்னா, நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம். கண்ணும் ஈனிருச்சு. நம்ம கறவை அடித்து பார்த்தாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு ஒரு வேளை கறவை கறக்குதோ அதுதான் வந்து அடுத்து இருபது நாள் கழித்து கறக்கூடிய கறவையாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. அழகான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அருள் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மாடு கறவைக்கு காலாணிக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லாவே எடுத்துக்குது. நல்ல ஒரு குவாலிட்டி ஆஃப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.